ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோடய ஃபாலோவர்ஸ் ஒருத்தவங்க வந்து ஹேருக்கு வந்து ஹேர் ஆயில் மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஃபாலோ பண்ண நான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த என்னோடய ஹேர் க்ரோத் வந்து நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ இது வந்து இதில் நான் சென்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோ பாருங்கள். எனக்கு வந்து நல்லா லென்த்தாக இருக்கும் முடி. நடக்கும்போது வந்து என்னை முட்டிக்கிட்டே வரும், அந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் நான் கொஞ்சம் டிரைவிங் ஃபீல்டில் இருந்ததுனால எனக்கு முடி வந்து ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ ஒல்லியாக இவ்வளோ லென்த்து இருந்தால் என்ன பண்ணுறது, ஒல்லியாக இருந்தால் அசிங்கமாக இருக்கும்ல. ஸோ ஒரு டைம் வந்து இதோட நான் வந்து ஹேர் கட் ஃபுல்லாக ஹேர் கட் பண்ணி லேயர் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இதோட கட் பண்ணிட்டேன். கிராமத்தில் இருந்தோம். ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி வந்து ஒரு கிராமத்தில் தான் வந்து இருந்தோம். திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு கிராமத்தில் இருந்தோம். கிராமம்னாலே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அவ்வளோ முடி இருக்கும். எனக்கு மட்டும் முடி கொஞ்சமாக இருக்குமா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது யூடியூப்பில் பார்த்துட்டு வேம்பாலம் பட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. வேம்பாலம் பட்டை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பியூராக ஒரு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் வந்து அந்த வேம்பாலம் பட்டை கொஞ்சம் போட்டு ஊற வச்சு மறாவது நாள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ரெட் கலரில் வரும். இது நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஒன் மந்த் முன்னாடி போட்டது வந்து நான் போட்டு வச்சுருக்கேன், ஆல்ரெடி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஸோ நேற்று முந்தா நேற்று தான் ஃபாலோவர் கேட்டாங்க, அதனால் என்னால் புதுசாக பண்ண முடியல. ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஃபுல்லாக. இதை வந்து அப்பப்போ இது மாதிரி சின்ன டப்பாவில் வந்து நான் மாற்றி வச்சுக்குவேன். ஸோ இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி ரெட் கலரில் இருக்கும். இது வந்து சும்மா நார்மலாக டெய்லி தலையில் வாஷ் பண்ணுற மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுட்டு, கேர்ள்ஸாக இருந்தால் என்ன பண்ணீங்கன்னா நைட் டைமில் நல்லா சிக்கு அடிச்சு ஒரு ரிப்பன் வச்சு பின்னிட்டீங்க அப்படின்னா ஹேர் க்ரோத் சூப்பராக இருக்கும். பசங்க நார்மலாக எப்போவுமே ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் முன்னாடி இந்த ஆயில் அப்ளை பண்ணி குளிச்சிட்டிங்க அப்படின்னா ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். சீக்கிரமே பேபி ஹேர் வர்றது வந்து நமக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஃபாலோவர்ஸ்க்காக தான் வந்து நான் அந்த ஆயில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி போகிற பாருங்கள். ஒரு கால் லிட்டர் ஒரு அரை லிட்டரில் வந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது கிராம்லேயே பாதி தான், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வேம்பாலம் பட்டை போட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு சிக்ஸ் மந்த்து பக்கம் வந்து அந்த ஆயில் வந்துடும். ரொம்ப பட்ஜெட்டும் கம்மி தான், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.